யாக்கோபின் அறிவுரை நான்கு. இந்த நான்காவது அறிவுரையாக யாக்கோபு நமக்கு சொல்லித் தருவது தளரா மனம் உங்களுக்கு வேண்டும். ஆங்கிலத்தில் ஸ்டேட்ஃபாஸ்ட் ஹார்ட் என்று சொல்வார்கள். இந்த தளரா மனமானது உளவியல் பூர்வமானது, அதாவது உள்ளபூர்வமானது. ஒருவருக்கு தளரா மனம் இருக்கும் பொழுது அது அடுத்த கட்டத்திற்கு கூட்டிச் செல்கின்றது. அதுதான் விடாமுயற்சி. ஆங்கிலத்தில் பெர்சிவரன்ஸ் என்று சொல்வார்கள். இந்த விடாமுயற்சி இருக்கும் பொழுது அது மூன்றாம் கட்டத்திற்கு கூட்டிச் செல்கிறது. அதுதான் வெற்றி, சக்சஸ். ஆக இந்த மூன்று காரியங்களுக்கும், அதாவது வெற்றியானாலும் சரி விடாமுயற்சி ஆனாலும் சரி, இந்த இரண்டிற்குமே அடிப்படையாக அமைவது தளரா மனம். ஒருவர் தளரா மனப்பான்மையோடு இருக்கும் பொழுது அவர் வெற்றியை நோக்கி பயணப்பட ஆரம்பிக்கிறார் என்பது பொருள். இந்த கருத்தை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே உணர்ந்து பார்த்து யாக்கோபு எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார் பாருங்கள். இதற்கு அவர் சில உதாரணங்களையும் சொல்கின்றார். அவர் சொல்லக்கூடிய ஒரு உதாரணம் ஆன்மீக பூர்வமானது. என்னதான் இது உள்ள பூர்வமானதாக இருந்தாலும் கூட, அதாவது சைக்கலாஜிக்கல் ஃபேக்ட் என்று சொல்வார்கள், அப்படி இருந்தாலும் கூட இந்த தளரா மனப்பான்மைக்கு ஆன்மீகம் மிகவும் உறுதுணையாக இருக்கின்றது என்பதை யாக்கோபு அழகாக சொல்லித் தருகின்றார். அதற்கு அவர் கொடுத்த ஒரு நபர்தான் யோபு. அவர் உடலளவிலும் பாதிக்கப்பட்டார், உள்ளத்தளவிலும் பாதிக்கப்பட்டார். ஆகவே மனத்தளர்ச்சியோடு அவர் இருப்பார் என்று பேய் நினைத்தது. ஆனால் அவ்வாறு நடக்கவே இல்லை. மாறாக அவர் தளரா மனப்பான்மையோடு இருந்தார். அதாவது ஸ்டெட்ஃபாஸ்ட்னஸ் ஹார்ட் என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படி தளரா மனப்பான்மையோடு நான் தவறே சரி செய்யவில்லை, என் ஆண்டவர் என்னை காப்பார் என்ற ஒரு உறுதியான மனப்பான்மையோடு இருந்தார். அந்த தளரா மனப்பான்மை அவருக்கு வெற்றியை தந்து ஆண்டவர் இரு மடங்காக அவரை ஆசீர்வதித்தார் என்று நாம் பார்க்கின்றோம். நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கூட லூக்கா எழுதிய நற்செய்தி பதினொன்றாவது அதிகாரம் ஐந்து முதல் எட்டு வரை உள்ள வசனங்களில் ஒரு சின்ன உவமை சொல்கின்றார். உங்களுள் நண்பன் ஒருவனுக்கு யாராவது விருந்தாளி வந்துவிட்டால் நண்பனை தேடிச் சென்று, எனக்கு நண்பா அப்பம் கொடு, நாளை உனக்கு தந்து விடுகிறேன் என்று கதவை தட்டுகின்றார். ஆனால் அந்த நண்பன் என்ன சொல்கின்றான்? இல்லை இல்லை, என்னை தொந்தரவு செய்யாதே, நான் படுத்தாயிற்று. இருந்தாலும் இந்த நண்பன் விடாமுயற்சியோடு தளரா மனப்பான்மையோடு தட்டிக்கொண்டே இருந்ததால் இறுதியில் எழுந்து அவனுக்கு கொடுத்தான் என்று பார்க்கின்றோம். இங்கு நாம் காண்பது அந்த அப்பம் கேட்டவரின் தளரா மனப்பான்மையை. அந்த தளரா மனப்பான்மை விடாமுயற்சிக்கு கூட்டிச் சென்றது. இறுதியில் அவருக்கு அப்பம் கிடைத்தது, வெற்றி கிடைத்தது என்று பார்க்கின்றோம். நாமும் தளரா மனப்பான்மையோடு ஆண்டவரிடம் கேட்டு பெற்றுக்கொள்வோம்.